Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு ஈசனும் ஆசானும். அதில் பிற சொத்துக்களும் குரு தரும் சொத்தும். அப்பா வைத்துவிட்டு போகிற வீடு நாளானால் இடிந்து போகும். அதனால் அவ்வப்போது அதற்கு ரிப்பேர் பண்ணணும், வெள்ளை அடிக்கணும், பெயிண்ட் அடிக்கணும். அப்பா வைத்துவிட்டு போகிற நிலத்திலேயும் வருஷா வருஷம் முதல் போட்டு விதை போட்டு உழைத்தே மகசூல் காண முடியும். எத்தனை எரு போட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பூசாரம் போய்விடுகிற நிலங்களும் உண்டு. மழை பெய்யாமல் போவது, டேம் திறக்காமல் இருப்பது, பூச்சி பொட்டு ஒரே அடியாக மழை பெய்து அடித்து கொண்டு போகிறது, அழுகி போகிறது. இப்படி பல கஷ்டங்கள். எல்லாவற்றிற்கும் மேலே சீலிங், உச்சவரம்பு சட்டம். ரூபாயாக சொத்து வைத்துவிட்டு போனாலும் நாளுக்கு நாள் டீவேல்யூஷன், நாணய மதிப்பு குறைந்து போவது. பல தினுசு டாக்ஸ், புதுசாக என்ன டாக்ஸ் வருமோ என்று ஓயாமல் பயம். திருட்டு போவது, எங்கே திருட்டு போய்விடுமோ என்று சதா பயம். இப்படியெல்லாம் எந்த விதமான சொத்தானாலும் அது சாஸ்வதமாயில்லாமல் சீனித்து போக இடமிருக்கிறது. இது ஒரு பக்கம் என்றால் இன்னொரு பக்கம் சொத்தை பெறுகிற வாரிசின் மனசு கெட்டு போவது. சொத்தை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ளணும் என்பதற்காக பல விதத்தில் தப்புக்கள் செய்வது, சட்டத்தை மீறி செய்வது, பிரத்தியாருக்கு நஷ்டம் கஷ்டம் உண்டாக்கியும் தங்களுக்கு லாபமாக பண்ணிக்கொள்ள பார்ப்பது, லஞ்சம் கொடுக்கிறது, பொய்க்கணக்கு காட்டி ஏமாற்றுகிறது. சீலிங்குக்காக பினாமி என்று பிரத்தியார் உடைமை மாதிரி பொய்யாக பிரித்து காட்டுவது, இன்னும் பல தினுசான தகிடு தத்தம் செய்வது. இப்படியெல்லாம் தப்பு வழியிலே போய் சொத்து சிறு முடிச்சு போல கையை காட்டி இவ்வளவு என்றால் அதை முன்னிட்டு மூட்டை கட்டுகிற பாவம். பெரிய அளவாக கையை விரித்து காட்டி இத்தனாம் பெரிசாகிறது. பூர்வ புண்ணியத்திலேயோ ஏதோ அதிருஷ்டத்திலேயோ அப்பா சொத்து நன்றாகவே வளர்கிறது. தப்பு பண்ணாமலே விருத்தியாகிறது என்றால் கூட கடைசியில் ஒரு நாள் காதருந்த ஊசியும் வாராது கான் கடை வலிக்கே என்று அத்தனையையும் விட்டுவிட்டு போக வேண்டியதாகவே ஆகிறது. அரண்மனை மாதிரி வீடாகட்டும், ஆயிரம் வேலி முப்போகம் விளைகிற நிலமாகட்டும், கோடி பத்து கோடி என்று ரூபாயாகட்டும், எதுவானாலும் அதிலிருந்து துளி கூட நமக்கு பிரயோஜனம் கிடைக்காதபடி அத்தனையையும் விட்டுவிட்டு ஒரு நாள் புறப்படும்படி ஆகிறது. ஆக அப்பா சொத்து சாஸ்வதம் இல்லை. நாமே தேடிக்கொள்கிற சொத்துக்களுக்கும் இதே கதைதான். சாஸ்வதமான சொத்து இழந்து போகாத, ரிப்பேர் பண்ண வேண்டாத சொத்து, டாக்ஸும் திருட்டும் தொடாத சொத்து, திருட்டு போயிடுமோ என்று பயப்படவும் வேண்டாத சொத்து, தப்பு வழிகளில் போய் நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டாத சொத்து. அப்பா கொடுக்க முடியாது, நாமாகவும் தேடிக்கொள்ள முடியாது. குரு என்கிற ஒருத்தர் தான் சாஸ்வதமான அந்த சொத்தை தருகிறவர். இது நாம் போன பிற்பாடு நம் கூட வராத சொத்தில்லை, நம்மையே திரும்பி வர பண்ணாத சொத்து. எது சாஸ்வதமோ அந்த பரமாத்மாவுடன் நம்மை பிரிக்க முடியாமல் சேர்த்து விடுகிற சொத்து. ஞானம் என்ற சொத்தை குரு அனுகிரகிக்கிறார். சொத்து க்ஷீணித்து கொண்டே போவது, நாம் சிரமப்பட்டு அதை விருத்தி பண்ண பாடுபடுவது, இந்த பாட்டில் பாவ மூட்டையை இன்னும் பெரிசாக்கி கட்டிக்கொள்வது என்பதற்கெல்லாம் இடமே வைக்காமல் நாளுக்கு நாள் தானும் வளர்ந்து நம்மையும் வளர்ப்பது குரு தருகிற உபதேச சொத்து. மற்ற சொத்து எதுவானாலும் அதனால் கிடைக்கும் எல்லா சுகங்களும் தற்காலிகம்தான். நித்யானந்தம் என்றே சொல்லப்படுவதான சாஸ்வத சுகத்தை தருவது குரு அனுகிரகிக்கிற ஞானம் ஒன்றுதான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தெய்வ பக்தியும் குரு பக்தியும். இப்படிப்பட்ட பெரிய உபகாரத்தை பண்ணுகிற குருவிடம் எவ்வளவு பக்தி பண்ணினால்தான் போதும். அதனால்தான் சாக்ஷாத் ஈஸ்வரனிடத்தில் எவ்வளவு பக்தி வைக்க வேண்டுமோ அதே அளவுக்கு குருவிடமும் வைக்கணும் என்று சொல்லி இருப்பது. யஷ்ய தேவே பராபக்திர் யதா தேவே ததா குரௌ. யதா தேவே ஈஸ்வரனிடத்தில் எப்படியோ, ததா குரௌ அப்படியே குருவிடமும் பராபக்தி உயர்ந்த பக்தி வைக்க வேண்டும். ஸ்லோகம் எப்படி சொல்லிக்கொண்டு போகிறதென்றால், இம்மாதிரி ஈஸ்வரனிடம் பக்தி வைத்து அதே அளவுக்கு குருவிடமும் பக்தியாக இருக்கிற மகாத்மாவான சிஷ்யனுக்குத்தான் உபதேசிக்கப்படுகிற விஷயத்தின் உள்ளர்த்தம் முழுவதும் வெளிப்படும் என்கிறது. யஷ்ய தேவே பராபக்திர் யதா தேவே ததா குரௌ தஸ்யைதே கதிதாஹ்யர்த்தா பிரகாசந்தே மகாத்மன. இது ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்து. குரு கீதை இரண்டிலும் காணப்படுகிறது. ஈஸ்வர பக்திக்கு சமமானமாக குரு பக்தி உள்ள சிஷ்யனை மகாத்மா என்று உயர்த்தி சொல்லி இருப்பதால் இந்த பக்தி பாவமே அவனுக்கு ஆத்ம ஞானத்தை கொடுத்து மகாத்மா என்னும்படியாக ஆக்கிவிடுகிறது என்று ஏற்படுகிறது. ஸ்லோகத்தில் யஷ்ய எவனுக்கு என்று ஆரம்பித்து எவனுக்கு ஈஸ்வரனிடம் உத்தம பக்தி இருக்கிறதோ அதோடு கூட அதே அளவுக்கு குருவிடமும் இருக்கிறதோ அந்த மகாத்மாவுக்கு தத்துவார்த்தங்கள் எல்லாம் பிரகாசிக்கும் என்று சொல்லியிருக்கிறது. தஸ்யைதே கதிதாஹ்யர்த்தா பிரகாசந்தே மகாத்மனக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் தினந்தோறும் தெய்வத்தின் குரல் பகுதிகளை கேட்டு மகிழலாம். தெய்வத்தின் குரல் புத்தகங்கள் ஏழும் வாங்காத முடியாதவங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேளுங்க. நம்ம சேனலில் தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் இருக்குது. நம்ம சேனலில் வரக்கூடியதெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.